Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் திமுக பேச்சாளர் ராவணன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குறித்து ஒருமையிலும் அவதூறும் பேசியதை கண்டிக்கும் விதமாக அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மகேஷ் தலைமையில் காவல் ஆணையரை சந்தித்து பரபரப்பான புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் தலைவர் விஜய் குறித்து ஒருமையில் பேசிய திமுக பேச்சாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அடுத்த கட்ட போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
நேற்று நமது டவுன் வாகையடி முக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு ராவண முருகன் என்பவர் எங்களுடைய கட்சி தலைவர் தளபதி விஜய் அவர்களை தரக்குறைவாகவும் அவதூறாகவும் சில வார்த்தைகள் பேசி ஒரு யூடியூப்பில் பரப்பிட்டு வராரு பரப்பிட்டு வந்தார். அந்த அந்த விஷயத்தை இன்னைக்கு காலையில் பார்த்த உடனே ஆழ்ந்த மன உளைச்சலாக இருந்துச்சு. அது சம்மந்தமாக நாங்கள் மாநகர காவல் ஆணையாளர்களிடம் இந்த புகார் மனு கொடுத்துருக்கோம். அதில் உடனடி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. மேற்படி புகார் மனுவில் நடவடிக்கை இல்லைன்னா எங்களுடைய வழக்கறிஞர் அணி சேர்ந்து அடுத்த கட்ட போராட்டத்தில்
என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அவர் மீது?
அவர் மீது அவதூறு பேசுனதுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் புகார் மனு கொடுத்துருக்கோம். ஆமாம் ஆமாம். மற்றும் அவர் வந்து பகிரங்க மன்னிப்பு கண்டிப்பாக கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீதிமன்றத்தின் மூலம் அவர் மீது வழக்கு தொடுக்கிறதுக்கு தயாரான நிலையில்.
வணக்கம். நெல்லை மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் பாளையங்கோட்டை தொகுதி பொறுப்பாளர் பிரதீப் பேசுகிறேன். நேற்று நம் ரெண்டு நாள் முன்னாடி திமுகவை சேர்ந்த ராவணன் என்ற முருகன் அவர்கள் எங்கள் தளபதி தலைவர் அவர்கள் விஜய் அவர்களையும் தமிழக வெற்றி கழக தோழர்களையும் தமிழக வெற்றி கழக கட்சியையும் அவதூறாக பேசி ஒருமையில் பேசி உள்ளார் என்பது மிகுந்த எங்களுக்கு கோபம் உண்டாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சரி, மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, அரசியல் ரீதியிலும் சரி, சித்தாந்தம் ரீதியிலும் சரி, பிற அரசியல் கட்சி தலைவர்களை எவ்வாறு விமர்சிக்கிறார்கள் என்று நம்ம அனைவரும் அறிந்தது ஒன்றே. அதுபோல தன் கட்சி தொண்டர்களையும் வழிநடத்த வேண்டும். தன் கட்சி தொண்டர்கள் களநிலையில் இருக்கிற தொண்டர்களுக்கும் அறிவுரை கூறி பிற கட்சி தலைவர்களை மிகவும் கண்ணியமாகவும் ஒழுக்கத்தோடனும் விமர்சிக்க வேண்டும். விமர்சனத்தை நாங்கள் வரவேற்கிறோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விமர்சனம் ஒருமையில் இருந்தால் அதை ஏற்று ஏற்கக்கூடியது அல்ல. திமுக தொண்டர்களும் சரி, தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி, இரண்டு பேர்களுக்கும் உள்ள ஒரு நல்ல ஒரு நட்பை இவ்வாறு மேடை பேச்சில் ஒருமையில் பேசுவது பதட்டத்தை உண்டாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தலைவர் அவர்களை பேசும் பொழுது இருக்கும் தொண்டர்கள் மனநிலை மிகவும் கோபம் உண்டாகிறது. அதையெல்லாம் கண்டிக்கிற வகையில இன்றைக்கு காவல் ஆய்வாளர் அவர்களிடம் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பாக நாங்கள் எல்லாம் மனு அளிச்சிருக்கோம்.